Chennai Pattinapakkam கடல் பகுதியில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 6 அடி உயரத்திற்கு அலைகள் எழுந்து கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் கடற்பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தரைக்காற்று 30 முதல் 50 கிலோமீட்டர் வீசுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான நேரலை விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், தற்போது சென்னை பட்டினப்பாக்கம் பகுதி எந்த அளவு தரைக்காற்றுடன் காணப்படுகிறது? பொதுமக்கள் அங்கு செல்லாமல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியதாக வானிலை ஆய்வு மையங்கள் கூறியிருந்தாலும் தனியார் சுயாதீன வானிலை ஆய்வாளர்கள் அது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில் சென்னை மெரினா கடற்கரை மற்றும் பட்டினப்பாக்கத்திற்கு இடையே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்தவரை கடல் நேற்றை விட இன்று அதிக அளவில் கொந்தளிப்புடன் காணப்பட்டு வருகிறது. சுமார் 8 அடி உயரத்திற்கு மேலாக இந்த கடலுடைய அலை என்பது உயர்ந்து காணப்படுகிறது. அவ்வப்போது கடல் அலை என்பது கடலிலிருந்து மணற்பரப்பிற்கு வரக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வருகிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் அந்த காட்சிகள் எல்லாம் காண்பிப்பார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் பொதுமக்கள் வர வேண்டாம் என்று அறிவுறுத்தல்கள் என்பது வழங்கப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியாக பொதுமக்கள் ஏராளமானோர் கடற்கரைக்கு வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். ஏன் என்று அவர்களிடம் கேட்கும் பொழுது இந்த ரம்யமான சூழலை ரசிப்பதற்காக வருகிறோம் என்று கூறுகிறார்கள். இருந்த போதிலும் ஆபத்தை உணராமல் தற்பொழுது இங்கு வந்த ஒரு முதியவர் கீழே விழுந்து அலையில் இழுத்து செல்ல பார்த்தார். அதன் பிறகாக அவருடன் வந்தவர்கள் அவரை மீட்டு வெளியே இழுத்து வந்தனர். இதுதான் தற்பொழுது இங்கு இருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. அதே போல தற்போது நம்முடைய ஒளிப்பதிவாளர் காண்பிப்பார். கடலிலிருந்து கடற்பரப்பில் இருக்கக்கூடிய வெளியே தண்ணீர் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி தற்போது நேரலையில் பார்க்கலாம். நாம் கடலுக்கு வெளியே நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் உள்ளே இருந்து கடலிலிருந்து வெளியே அந்த கடற்கரை மணற்பரப்பிற்கு தண்ணீர் வரக்கூடிய அளவிற்கு அலையில் வேகமாக இந்த தற்பொழுது அந்த அலையினுடைய வேகமும் கடலுடைய கொந்தளிப்பும் தண்ணியை வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. கடல் தண்ணியை வெளியே வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நம்முடைய ஒளிப்பதிவாளர் கமல் நமக்காக காண்பித்தார். ஆகவே தற்பொழுது இந்த டிட்வா புயலுடைய தாக்கம் என்பது சென்னையில் சுமார் 50 கிலோமீட்டருக்கு வேகமாக காற்றினுடைய வேகம் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் கடல் அலையுடைய தாக்கமும் அதிகரித்து காணப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மெரினா கடற்கரை, பட்டினப்பாக்கம், திருவான்மியூர் உள்ளிட்ட இடங்களில் காவல்துறையினர் யாரும் உள்ளே வர வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறார்கள். இருந்த போதிலும் தொடர்ச்சியாக பொதுமக்கள் இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பார்ப்பதற்காக நிற்பதும், அதே போல கடல் அலைக்கு உள்ளே செல்வதும், ஆபத்தான சூழலில் உள்ளே செல்வதும் என தொடர்ந்து இருந்து கொண்டு கூட இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. அலையுடைய வேகம் அதிகரித்து காணப்படுவதும் நேற்றை விட இன்று சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளில் கொந்தளிப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. கடலுடைய அலையினுடைய தாக்கமும் கேமராக்கள் வழியாக பார்க்காமல் நேரடியாக பார்க்கும் பொழுது ஏதோ சுனாமி வருவதற்கு முன்பாக ஒரு சூழல் இருக்கும், அதற்கு இணையாக இருக்கக்கூடிய அளவிற்கான அலைகளுடைய எழுச்சி என்பது உள்ளே கடல் உள்ளே பார்க்க முடிகிறது. அதே போல கடல் தண்ணீர் உள்ளே இருந்து வெளியே கடற்கரை மணற்பரப்பிற்கு தண்ணீர் வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இந்த பகுதி நாம் நிற்கக்கூடிய பகுதியில் இதற்கு முன்பாக நாம் நிற்கும் பொழுது இந்த பகுதியிலெல்லாம் தண்ணீர் கிடையாது. ஒரு 5 நிமிடத்திற்குள்ளாக இந்த பகுதியில் ஏதோ ஒரு சிறிய ஏரி தோன்றியது போல கடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியே வந்து தேங்கி இந்த பகுதி மட்டும் முழுவதுமாக தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். இவ்வாறாகவே தற்பொழுது இந்த சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதனுடைய ஆபத்தை உணராமல் சிறியவர்கள் பெரியவர்கள் என அனைவருமே கடற்கரை பகுதிகளுக்கு வந்து விளையாடுவதும் இந்த தண்ணீரில் இறங்குவதுமாக இருக்கிறார்கள். நாம் நின்று கொண்டிருந்த பொழுது ஒரு முதியவர் கீழே, அந்த பெண்மணி கீழே கடலில் இழுத்து செல்ல பார்த்தார். அதன் பிறகாக அங்கு அருகாமையில் இருந்தவர்களெல்லாம் கூட அவரை மீட்டு வெளியே கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகள்லாம் இங்கு அரங்கேறியது. ஆகவே கடற்கரை முழுவதுமாகவே இன்று பலரும் வந்து இந்த கடற்கரை, நீண்ட கடற்கரை, மெரினா கடற்கரை என்பது நீண்ட கடற்கரை, தற்பொழுது மீண்டும் கடல் அலையில் தற்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். கடல் அலையுடைய அந்த நீர் வெளியே வந்திருக்கக்கூடிய அந்த காட்சி, ஒவ்வொரு 2 நிமிடத்திற்கும் ஒரு முறை கடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலும் இந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கடல் நேற்றை விட இன்று கொந்தளிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் இருந்து வருகிறது. ஆகவே கடலுடைய தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த பகுதிக்கு வந்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வருகிறது. சிறிய குழந்தைகள் எல்லாம் கூட அழைத்து வந்து இந்த வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். குழந்தைகளுடன் வந்திருப்பவர்கள், பெரியவர்கள் என பலரும் இந்த பகுதிக்கு வருகிறார்கள். ஆபத்தை உணராமல் கை குழந்தைகளுடன் எல்லாம் வந்திருக்கக்கூடிய அந்த பொதுமக்களை பார்க்க முடிகிறது. காவல்துறையை பொறுத்தவரை இங்கு வர வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறார்கள். இருந்த போதிலும் அதிகமான பொதுமக்கள் இந்த பகுதிக்கு வேடிக்கை பார்ப்பதற்காக வருகிறார்கள். கடல் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்கலாம். நேற்றை விட இன்றுதான் இந்த டிட்வா புயலுடைய தாக்கம் என்பது சென்னைக்கு கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து 30 முதல் 40 கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே இருக்கிறது. அது கிட்டே அருகாமையில் வருவதற்கு வர வர அதனுடைய தாக்கமும் கடலுடைய கொந்தளிப்பும் காற்றினுடைய வேகமும் அதிகரித்து காணப்படுகிறது. தரைக்காற்றுடைய வேகமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழலும் இந்த பகுதியில் இருந்து வருகிறது. ஆகவே கடற்கரைக்கு வர வேண்டாம் என்று காவல்துறை தரப்பிலிருந்து அறிவுறுத்தப்பட்டிருந்தாலும் வருபவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கடலும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. இனி அடுத்த ஒரு 3 மணி நேரத்திற்கு கடலுடைய கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும் என்று இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் கூறியதால் நம்மால் பார்க்க முடியுது. என்றால் மீனவர்கள் தொடர்ச்சியாக கடலும் கடல் சார்ந்த வாழ்க்கையும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அலையை பார்க்கும் பொழுது மிக நீண்ட நாட்களுக்கு பிறகாக கடல் அதிக அளவில் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது என்று ஒரு மீனவர் கூறிவிட்டு சென்றிருந்தார். ஆகவே இதில் சிக்குபவர்கள் தப்பிப்பதற்கான சிரமம் அதிகமாக இருக்கும், உயிர் பிழைப்பதற்கான சிரமம் அதிகமாக இருக்கும் என்றும் தெரிவித்து சென்றிருக்கிறார். ஆகவே கடற்கரைக்கு பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்பது காவல்துறையுடைய அறிவுறுத்தலாக இருக்கிறது. அதையும் மீறி அதிகமானோர் இங்கு வந்து கொண்டிருப்பதுதான் ஆபத்தை உணராமல் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருந்து வருகிறது. அலையுடைய வேகமும் அதனுடைய அலையுடைய எழுச்சி என்பது அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வருகிறது.
இது தொடர்பாக சென்னை பட்டினப்பாக்கம் பகுதியில் இருந்து விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.